எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் எட்டாம் தேதி முதல் இந்த வாரத்தின் அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்ப்போம் உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றது என்றும் பார்ப்போம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு மற்றும் செவ்வாய் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் குரு உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் நுழைந்துள்ளார் எனவே இந்த காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் பல்வேறு விஷயங்களில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகி இருக்கிறது இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது மிக முக்கியமாக புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக மே மாதம் ஏழாம் தேதி முதல் மேஷம் ராசியில் பயணிக்கிறார் புதனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் மேஷம் ராசியில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன அதிலும் குறிப்பாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் புதனும் நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று பழம் பெறக்கூடிய வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறியுள்ளார் எனவே இதுவும் வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது சுக்கிரனும் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மூன்று கிரகநிலைகள் மேஷராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது முதன்மையான ராஜகிரகமான சூரியன் உச்சத்தில் இருக்கிறார் சூரியன் உச்சத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது உங்களுடைய பணிகளை பலன்கள் எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும் மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்த நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பல பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கிறார் சுக்கிரன் மிகவலுவாக முக்கூட்டு கிரகங்களாக இணைந்து சஞ்சரிக்க கூடிய இந்த நேரத்தில் நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ள ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக திருக்கணித பஞ்சாங்கம்படி மே ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு மே எட்டாம் தேதி முதல் மிகவலுவாக ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார் எப்படி பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த ராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான சொகுசான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது எனவே கண்டிப்பாக பல சிரமங்கள் தடைகள் விலகும் ஏனெனில் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது அது மட்டுமில்லாமல் நீதி தவறாத ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் குன்று குன்றாய் நன்மைககளை கும்பம் ராசியில் சனிபகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி பகவான் எடுத்துக்காட்டுகிறார் இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மக்காரரான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறுமுயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகமான ராகு பூமிகாரகரான செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் மிதுனம் ராசியிலும் பின்பு கடகம் ராசியிலும் சிம்மம் ராசியிலும் பயணிக்கிறார் சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாதிரியான சந்திரனின் அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நிலைப்பாடாக கருதப்படுகிறது எனவே சந்திரனால் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சந்திரன் தெளிவுபடுத்துகிறார் எனவே இந்த வாரம் மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை ஏனெனில் ராகு தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார் எனவே மங்களக்காரரான செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை ஏனெனில் சனியை விட்டு விலகி செவ்வாய் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்ல பல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்தைக்காரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக பயணிக்கிறார் கேது கண்ணிராசியில் தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் குழப்பமான மனநிலை போன்றவைகளை தவிர்ப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்ற போது எந்தெந்த விஷயங்களில் அபரிவிதமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது என்று பார்ப்போம் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் குறு ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருப்பதால் சற்று மந்தமான சூழ்நிலை நிலவினாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்புகள் இல்லை ஏனெனில் குரு ஜென்ம ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக அவருடைய சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது எனவே பல அதிரடியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது நீங்கள் திட்டமிட்டதை விட குடும்ப வருமானங்கள் உயரும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் ஏற்படாது குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒருவருக்கு ஒருவரை வெட்டு கொடுத்து செல்வதால் பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது என்பதை ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குரு உறுதி செய்கிறார் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி மிகவலுவாக சஞ்சரிப்பதால் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும் வெற்றிகள் பல கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என உத்தியோகம் ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய கிளை ஆரம்பித்தல் புதிய தொழில் துவங்குதல் என அனைத்தும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை தொழில் ஸ்தானத்திற்குள் வலுவாக ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து பயணிக்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகளில் சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் கூடுதல் அலைச்சல் விரயங்கள் இருக்கலாம் ஆனால் அதே நேரத்தில் வருமானங்கள் உயர்வதற்கான சூழ்நிலைகளும் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பதில் சற்று அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் கண்டிப்பாக நல்ல மாறுதல்கள் கிடைக்கிறது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே புதிய நிலம் வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான யோகங்களும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக உண்டு இந்த வார காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மத்தில் குருவும் விரயத்தில் சுக்கிரனும் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் சில விரய செலவுகளை அபரிவிதமாக எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டு எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் பிறரிடம் பேசும்போது நீங்கள் உபயோகப்படுத்தும் வார்த்தைகளை கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் கையாளுதல் மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது தேவையற்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதால் மற்றவர்களை காயப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் உங்களையும் மன வருத்தத்திற்குள் தள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டு என்பதை குருவும் சுக்கிரனும் உறுதி செய்கின்றன எனவே இந்த வார காலகட்டத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை